Periyar தான் அண்ணாதுரை அவர்களை படிக்க வச்சாரா? ஐயா அன்பழகன், நெடுஞ்செழியன் போன்ற பெருமக்கள் எல்லாம் அவர் தான் படிக்க வச்சாரா? எங்க தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் எல்லாம் அவர் தான் படிக்க வச்சாரா?
periyar இல்லைன்னா நம்மளாம் இந்த நிலைக்கு வந்திருக்க மாட்டோம்னு சொன்னோம்னா உடனே பைத்தியக்காரத்தனமா உடனே நீங்களும் நானும், நான் படிச்ச ஸ்கூலுக்கு எங்க அப்பா தான் ஃபீஸ் கட்டினாரு, அவர் ஒரு சமூக மாற்றத்தை செஞ்சிருக்காருன்னா ஒவ்வொரு வீட்டுக்கு அவர் ஃபீஸ் கட்டினாரு நான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். எவ்வளவு இது என்னங்க, நம்ம அந்த வார்த்தையெல்லாம் மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கு. ஒரு அவைக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, நம்ம அப்படிலாம் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம், வயசுல வேற மூத்தவர்னு பாக்குறோம். ஆனா இப்படி இல்லாம உளறிட்டு கிடக்கிறது. periyar என்னை படிக்க வச்சாருன்னா, ஓ அப்ப ஜீவசகப்தன் உங்க அம்மா அப்பா படிக்க வைக்கல, periyar டைரக்டா படிக்க வச்சார், periyar செத்ததுக்கு அப்புறம் பிறந்தேன் நான், என்னை எப்படி periyar படிக்க வச்சிருக்க முடியும்? அந்த அரசியலை உடனே ஔவையாரை யார் படிக்க வச்சா? எப்படி சிலப்பதிகாரத்தை யார் படிக்க வச்சா? எங்க எங்க பாட்டன் பெரும்பாட்டன் களிப்புங்குன்றனை யார் படிக்க வச்சா? ஏய் என்ன சித்த பிரம்ம எதுவும் பிடிச்சிருச்சா உனக்கு?
periyar தான் சமூக நீதி நிலைநாட்டினார். எங்க நிலைநாட்டினார்? என்ன சமூக நீதி? அந்த சமூகத்துக்கு நீதி?
மற்ற ஸ்டேட்டுக்கும் இந்த ஸ்டேட்டுக்கும் பார்த்தா தெரியுங்க periyar என்ன பண்ணியிருக்காரு, periyar என்ன பண்ணியிருக்காரு. இங்க இருக்கக்கூடிய ஒரு சாதிய அமைப்பு, பெண்களுடைய நிலையும் மற்ற ஸ்டேட்டுக்கும் நீங்க போனாதான் அந்த வித்தியாசம் தெரியும். கர்நாடகாவில் பெங்களூரை தாண்டினீங்கன்னா அது கிட்டத்தட்ட வட இந்தியா மாதிரி தான் இருக்கும். பெங்களூர் மட்டும் தான் ஹைடெக் சிட்டி. கர்நாடகா மாநிலம் முழுக்க போனீங்கன்னா கிட்டத்தட்ட இந்துத்துவா மனநிலையை நீங்க நிறைய பார்ப்பீங்க. அந்த சோட்டா மும்பைன்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி இதெல்லாம் போனீங்கன்னா கிட்டத்தட்ட மராத்தி ஒன்று இருக்கும். மகாராஷ்டிராலையுமே மும்பை, த பூனே அப்படின்னு ஒரு நாலஞ்சு சிட்டியை தவிர்த்துட்டு அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி படிப்பு எதுவுமே இருக்காது. இப்போ மகாராஷ்டிரா தமிழ்நாடு எது வளர்ச்சி அடைந்த மாநிலம்னா மகாராஷ்டிரா தான். தொழில் வளர்ச்சி, ஜிஎஸ்டி எல்லாம் கட்டுறது. ஆனா அது அந்த அதெல்லாம் அவ்வளவு பெரிய வளர்ச்சி மகாராஷ்டிரால யார் மூலம் வருதுன்னா தேஷ்முக், ஆஹ் அங்க உள்ள ஷிண்டே, தேவநாத் பட்னாவிஸ்ங்கிற ஒரு மூணு நாலு சாதி, என்ன சொல்ல போனா எட்டு பர்சன்டேஜ் அந்த ஜாதியினர் மட்டுமே சம்பாதிச்சு உற்பத்தி செஞ்சு நல்லா இருக்காங்க. அங்க முஸ்லீம்கள் நல்லா இருக்க மாட்டாங்க, தலித்துகள் நல்லா இருக்க மாட்டாங்க. ஒட்டுமொத்த மாநிலத்தின் வளர்ச்சியே அந்த மூணு பர்சன்ட் இடபிள்யூஎஸ் பத்து பர்சன்ட் சொல்றாங்கன்னா அவங்களுடைய வளர்ச்சி தான் மகாராஷ்டிராவுடைய வளர்ச்சி. தலித்துகள் நிலைமையை போய் பாருங்க, முஸ்லீம்களோட நிலையை போய் பாருங்க. கர்நாடகாவிலையும் அப்படிதான். தமிழ்நாட்டுல மட்டும்தான் வளர்ச்சி என்றால் வன்னியர்களும் வளர்ச்சி, முதலியார்களும் வளர்ச்சி, பறையர்களும் வளர்ச்சி, உடையார்களும் வளர்ச்சி, பெண்களும் வளர்ச்சி. இன்க்ளூசிவ் குரோத்துங்கிற அண்ணாவுடைய தத்துவம் அதான். இங்க எல்லாருமே வளர்ந்துருப்பான். மற்ற ஸ்டேட்ல எல்லாம் அந்த நகரங்கள் மட்டும்தான் வளர்ந்துருக்கும். இது ஒரு மகாராஷ்டிராவா மாத்தணும், இது ஒரு குஜராத்தா, இது ஊப்பியா மாத்தணும். அந்த வேலையை தாங்க seeman செஞ்சுட்டு வர்றாரு. படிக்க வச்சாரா படிக்க வச்சாருன்னா நான் சொல்றேன், seeman பேண்ட் ஷர்ட் போட்டுல இருந்து படித்து இன்று நாகரிகமா இவ்வளவு பகுத்தறிவோடு பேசுறதுக்கான periyar தான்.
இந்த பிச்சைக்கார பள்ளி இந்த அண்ணாதுரை, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா.
தினமலர் லாங்குவேஜ் இதெல்லாம் நல்லா கவனிச்சு பாருங்க. அண்ணாதுரைங்கிறது தினமலர் லாங்குவேஜ். அவன் நம்ம தமிழர் தலைவர்கள் யாருக்கும் மரியாதை தர மாட்டாங்க. நடேசனார், நம்ம நடேசன் போட்டோம்னா கேவலப்படுத்துவோம். நடேசனை கேள்வி. தியாகராயர் இன்னைக்கு வரையும் தியாகராய நகர்னு சொல்ல மாட்டானுங்க அவங்க. டி நகர், டி நகர்ன்றுவானுங்க. அண்ணா மேம்பாலன்னு வச்சாங்க பேரை, அது ஜெமினி பிரிட்ஜ்னே மாத்திட்டானுங்க. இதெல்லாம் அவனுக்கு திட்டமிட்டு பண்ணுது. ஏன்னா தியாகராயர் பேர் வந்துடக்கூடாது, அண்ணாவுடைய பேர் வந்து விடக்கூடாதுங்க இருக்காரு. கலைஞர் கருணாநிதி நகர்னு சொல்லவே மாட்டான், கே கே நகர் தான், அந்த பேர் வந்து விடக்கூடாது. அதுல வந்து தெளிவா இருப்பாங்க தினமலர். அந்த தினமலருடைய லாங்குவேஜ் தான் இவர். அண்ணா துறை, அண்ணா துறைன்னு தமிழ்நாட்டுல எவனும் சொன்னது கிடையாது. அண்ணா தான், அறிஞர் அண்ணா இல்லாட்டி அண்ணா தான். அவர் ஒவ்வொரு குடும்பத்தோடைய அண்ணா, அவர் ஒவ்வொரு தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொருத்தருடைய மூத்த. இப்படிதான் தமிழர்கள் பார்த்தாங்க.
அவதூறு, அநாகரிக
அசிங்க பழிவாங்கல், அடக்குமுறை, ஒடுக்குமுறை, இந்த கேடுகட்ட அரசியல் இல்லாது நல்லாட்சி கொடுத்த நாயகன் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள்.
ஈரோடுங்கிறதுனால அண்ணாவை ப்ரொமோட் பண்றாரு. ஏன்னா செங்குந்த முதலியார் இருக்கக்கூடிய பகுதி எது? ஈரோடு, ஆரணி, ராசிபுரம், நாமக்கல், காஞ்சிபுரம், இந்த மாதிரி பகுதிகளில் வந்து செங்குந்தர்கள் அதிகம், செங்குந்த முதலியார்கள். அந்த செங்குந்த முதலியார் மாநாட்டில் தான் அண்ணா பெரியாரையே பார்க்குறாரு. தன்னுடைய ஜாதி சங்க மாநாட்டில் தான் periyar பேசும்போது பார்க்குறாரு, இந்த மாதிரி உங்க சமுதாய மக்கள் முன்னேறணும்னு periyar பேசுறப்பாடு தான் அண்ணா அரசியலுக்குள்ளே வர்றாரு. இதெல்லாம் அந்த seemanுக்கு தெரியுமான்னு தெரியல. இப்ப அந்த சாதி ஓட்டு வேணுங்கிறதுக்காண்டி அண்ணாவை பாராட்டுறார். இவர் எழுதி வச்சுக்கோங்க, ராமநாதபுரத்துல அடுத்து ஒரு இடைத்தேர்தல் வந்தா இவர் அண்ணா பத்தி எல்லாம் பேச மாட்டார், அண்ணா பிச்சைக்காரன் என்றுவார்.
ஐயா periyar அவர்களை எதிர்த்து தனியாக ஒரு அரசியல் இயக்கம் கண்டவர் பேரறிஞர் அண்ணா.
பெரியாரை எதிர்த்துலாம் கட்சி ஆரம்பிக்கல, பெரியாரிடமிருந்து பிரிந்திருந்தார். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. பெரியாரை எதிர்த்தவர்னா ராஜாஜி தான். பெரியாருக்கும் அண்ணாவுக்கு என்ன கொள்கை முரண்பாடு சொல்லுங்க பாப்போம். ஒரு மண்ணும் கிடையாது. பெரியாரு நாத்திகரு, அண்ணாவும் நாத்திகரு. வடவர் ஆதிக்கம் ஒழியணும்னு தான் உங்களுடைய ஐம்பெரும் கொள்கை, திமுகவினுடைய அடிப்படை கொள்கையே வடவர் வட வட இந்திய ஆதிக்கம் ஒழியணும், அதான் முதல் கொள்கையே. பெரியாரும் வட இந்திய வட இந்திய கடைகள் இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லி மாநாடு நடத்தினவர் periyar தான். சேட்டு மார்வாடிகள் இங்கிருந்து போகணும்னு சொல்லி மாநாடு நடத்தினவர். இந்த periyar திடல் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அந்த மார்வாடி கடைக்கு முன்னாடி நின்று இந்த வட இந்திய கடையை வந்து அகற்றுவோம் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்தினவர் periyar. அந்த மாதிரி போராட்டங்களை கலந்துகிட்டவர் தான் அண்ணா. என்ன அவங்க ரெண்டு பேருக்கு வேறுபாடு? மபொசி தான் பெரியாரின் எதிரி. இவர் வட இந்தியர்கள் ஒழியன்னு சொல்லுவாரு, வட இந்தியர்கள் வாழ்கன்னு மபொசி சொல்லுவாரு. அந்த மபொசியை தான் seeman தலைவராக ஏத்துக்கிறாரு. periyar இந்திய எழுத்துக்களை அதிர்ப்பாரு, இந்தி நமக்கு வேணும்னு சொல்லிட்டு போவார் மபொசி. மண்ணெண்ணெய் வச்சு ஊத்தி இல்ல இந்தி எழுத்து வேணும்னு போவாரு. periyar சமஸ்கிருதம் ஒழியன்னு சொல்லுவாரு, மபொசி சமஸ்கிருதம் வேணும், சமஸ்கிருதம் தான் புனிதமான மொழியை, அதுவும் தெலுங்கு பிராமணர்கள் பேசுற சமஸ்கிருதம் தான் வேணும்னு சொன்னார் மபொசி. இப்படி முழுக்க இந்திய கைக்கூலியாக இந்துத்துவ அடியாட்களாக இருந்த தலைவர்களை எல்லாம் என் தலைவர்னு seeman சொல்லிட்டு முழுக்க முழுக்க வட இந்தியர்களை எதிர்த்து, சமஸ்கிருதத்தை எதிர்த்து, சனாதனத்தை எதிர்த்து, இந்திய எதிர்த்து, இந்திய தேசிய அரசியலை எதிர்த்து போரிட்ட தமிழ் தேசிய சிந்தனையாளர் தலைவர் தந்தை periyar மட்டும்தான். அவர் வழி வந்தவர் அண்ணா. நீங்க சம்மந்தம் இல்லாம இந்திய தேசிய தலைவர்கள் எல்லாம் தலைவர்னு சொல்லிட்டு பெரியாரையும் அண்ணாக்கு சண்டை முட்டி விடுறாரு. முத பெரியாருக்கும் முத்துராமலிங்க தேவருக்கும் சண்டை முட்டி விட்டாரு. அந்த சண்டைக்கு எந்த அர்த்தமும் கிடையாது. அப்படி ஒரு வாழ்நாள்ல அவங்க ரெண்டு பேரும் எதிராக நின்னதே கிடையாது. முத்துராமலிங்க தேவரும் காமராஜரும் தான் எதிராக நின்றுருக்காங்க. periyar அந்த சீன்லயே கிடையாது. அப்புறம் திருப்பூர் குமரனும் periyar, திருப்பூர் குமரனுக்கும் பெரியாருக்கும் என்ன சண்டை வந்துச்சு? அவருடைய ரோல் பங்களிப்பு இது வேற. அப்புறம் யாரு? வாவுஸ் வாவுசுனாரு periyar பெரியாரா அவ்வளவு பாராட்டி இருக்காரு.
நூத்துக்கு மூணு பேர் பிராமணன். இவனை அடிச்சா முப்பது பேர் திராவிடன். இவன் இருப்ப தக்க வைக்க அந்த பிராமண பூச்சாண்டிய பார்ப்பன பூச்சாண்டிய காட்டி காட்டி ஆ திருடேன் ஆ திருடேன் ஆ திருடேன். ஒருவனை தாக்கினால் அவன் திருப்பி தாக்க மாட்டான், தாக்க முடியாது என்று தெரிந்து அவனை தாக்குவதாண்டா உலகத்திலே கொடிய வன்முறை.
இது எவ்வளவு பெரிய அப்பட்டமான பொய் பாருங்க.
இது பார்ப்பனர்கள் நேரடியா பேசினா நாலு பேர் சிரிச்சிருவாங்கிறதுக்காண்டி சீமானை வச்சு பேச வைக்கிறாங்க. ரொம்ப வெளிப்படையா சோவோடைய லாங்குவேஜுக்கு வந்துட்டார்ல, துக்ளக்கோடைய லாங்குவேஜுக்கு வந்துட்டார்ல, சுப்பிரமணிய சாமியினுடைய லாங்குவேஜுக்கு வந்துட்டார்ல. பச்சை குழந்தை கூட தெரியும், இந்த இந்த சாதி அமைப்பில் எல்லா பலனையும் பெறுபவர்கள் பார்ப்பனர்கள். பார்ப்பனர்கள் மூணு பர்சன்டேஜ் தான் இருப்பாங்க. பணியாக்கள் இந்தியா முழுக்க எடுத்தாலும் எண்ணிக்கையில குறைவு தான். ஆனா அந்த பார்ப்பனர்களும் பணியாவும் தான் இந்தியாவை தீர்மானிக்கிறாங்க, நிர்மாணிக்கிறாங்க. அம்பானிகளாகவும் அதானிகளாகவும் அவங்க தான் இருக்கிறாங்க. இந்தியா முழுவதும் ஒரே பண்பாடு தீர்மானிக்கிற இடத்துல பார்ப்பனர்கள் இருக்கிறாங்க. வங்கிகளில் பணம் கொடுக்குற இடத்துல பார்ப்பனர்கள் இருக்காங்க. கடன் வாங்குகிற இடத்துல பார்ப்பனர்களும் பணியாக்களும் இருக்காங்க. இப்போ பார்ப்பனர்களும் மார்வாடிகளும் எண்ணிக்கை அடிப்படையில் இங்க குறைவு தான். ஆனா தொண்ணூத்தி ஏழு பர்சன்டேஜ் இந்தியர்களுடைய பொருளாதாரத்தை அவங்க தானே தீர்மானிக்கிறாங்க. இந்த உண்மையை மறைச்சிட்டு எண்ணிக்கையில அவங்க குறைவு, எண்ணிக்கையில அவங்க குறைவுனா கலைஞர் சமூகம் கூட எண்ணிக்கையில ரொம்ப ரொம்ப குறைவான சமூகம். கலைஞர் ஆதரிச்சு பேசுவார் அவரு. இவர் சொல்ற லாஜிக் படி வைக்கிறேன், எண்ணிக்கையில குறைவா ஒருத்தங்க இருக்காங்கிறதுக்காண்டி இவர் ஆதரிச்சு பேசுவாரா? அப்ப இந்த எந்த இடத்துல வந்திருக்காரு? சாதிங்கிறது ரெண்டு விதமான ஆதிக்கத்தை நிலைநிறுத்தும். ஒண்ணு தூய்மைவாதம், அவன் எண்ணிக்கையில இருப்பான். இப்போ ஃபார்வர்டு கம்யூனிட்டி எல்லாருமே எண்ணிக்கையில குறைவா இருப்பாங்க. ஆனா அவங்க சமூகத்துல அவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கும். ஐயர் வாழ்வாங்க, ஐயங்கர், பா பார்த்த சாரதி, அவங்களுக்கெல்லாம் ஒரு, ஏன்னா அவங்க இருக்கிற இடங்கள் அப்படி. அமெரிக்கால இருப்பாங்க, எம்பசியில இருப்பாங்க, முக்கியமான இடத்துல இருப்பாங்க. இப்போ சமையல்காரர் வேலையை பார்த்துட்டு இருப்பார் ஒரு பார்ப்பனர். அவர் பொண்ணு வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படிக்கும். என்ன கேட்டால் அவங்க அத்திம்பேர் அமெரிக்கா போயிருப்பார், எப்படி படிக்கணும்னு தெரியும் எட்டாம் கிளாஸ். ஆனால் பெரும்பான்மை சமூகம் என்று சொல்லக்கூடிய ஒன் இயரோ கல்லர்களோ எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது தான் பிள்ளைக்கு சார்ட்டர்ட் அக்கௌண்ட் சொல்லி தரணும்னு தெரியாது. பணக்காரனா கூட இருக்கலாம், ஆனால் அந்த படிப்பு இருக்குன்னு தெரியாது. இதுதான் இந்த சாதிய மேலாண்மை யாருக்கு இருக்குன்னா பார்ப்பனர்கள் இருக்கு. அவங்க மூணு பர்சன்டேஜோ ரெண்டு பர்சன்டேஜோ. இந்த அரசியல் புரித போய் பெரும்பான்மையா இருக்க நாடார்களுக்கு இந்த பார்ப்பனர்கள் கிடைக்கக்கூடிய சமூக வாய்ப்புகள் கிடைக்குமா? தேவேந்திர குல வேளாளர்கள் கிடைக்குமா? ஆதித்தவர்களுக்கு கிடைக்காது. ஆனா seeman எவ்வளவு தட்டையா அரசியல் அப்படி தூண்டி விடுறாரு பாருங்க, பார்ப்பனர்கள் என்றால் பாவம் மூணு பர்சன்டேஜ் இருக்கிறாங்க அப்படின்னு. இன்னும் அடுத்தவர் பேசுவார் பாருங்க, அனைத்து ஜாதி அர்ச்சகரை பத்தி பேசும்போது எங்கள் சிறுபான்மை சமூகம் மீச்சிறு சமூகம், நுட்பமான பார்வையில் பார்த்தாதான் நான் எண்ணிக்கையே தெரியும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய பார்ப்பனர்களிலும் குறைவாக இருக்கக்கூடிய சிவாச்சாரியார்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு உரிமை கோவிலில் சாமியை தொட்டு பூஜை சேர்ந்து, அதையும் இந்த திருட்டு திராவிட கூட்டம் அனைத்து ஜாதி அர்ச்சகராகவும் கெடுக்கிறாங்க அப்படின்னு அவர் பேசுறாரா இல்லையான்னு பாருங்க. கேட்டா தமிழ் தேசியங்கிற பேர்ல அதுக்கு ஒரு முகமுடியை போட்டு ஏமாற்றுகின்ற வேலையை seeman செய்து வருகிறார். பச்சையான ஜாதி அரசியல்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.